Sivasakthi மறுவாழ்வு மையம் பக்கவாதம், முடக்குவாதம், நடக்க இயலாமை போன்ற நோய்களுக்கு கடந்த 25 வருடங்களாக சிறப்பு பிசியோதெரபி மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படுகிறது. பக்கவாதம் ஒரு நோய் அல்ல, அது ஒரு பக்க விளைவு. அதாவது மூளையில் ஏற்படும் ஒரு சில பாதிப்புகளால் கை கால்கள் செயலிழந்து போவதால் பக்கவாதம் ஏற்படுகிறது. சிகிச்சை என்பது இரண்டு விதமானது. ஒன்று, நோயாளியின் அனுபவத்தால் அவர்களால் உணரப்படுவது. இரண்டு, நோயாளிகளின் அனுபவத்தில் உணர்வில் உணராமல் சிகிச்சை அளிக்கப்படுவது. பொதுவாக பக்க விளைவுகள் ஏற்படாமல் உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயற்சிக்கும். அப்படி சரி செய்ய நினைக்கும் பொழுது சரியான சிகிச்சை மற்றும் பயிற்சி அளிப்பதன் மூலம் உடல் முழுவதுமாக குணமடைகிறது. இதை சிவசக்தி மறுவாழ்வு மையம் திறம்பட செய்து நோயாளிகள் மீண்டும் வாழ்வை தொடர வழி செய்கிறது. எனவே வாழ்வதற்கான கதவுகள் மூடப்படுவதில்லை. சிவசக்தி பிசியோதெரபி மருத்துவமனை மற்றும் மறுவாழ்வு மையம் ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் காட்டூர் ரோடு புதுச்சேரியில் இயங்கி வருகிறது.